எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஜோதிட தகவல் தான். மாரக ஸ்தானம் அப்படின்னா என்னன்னு தெரிந்து கொள்வோம். அதே போல் மாரகஸ்தானத்தை வச்சு ஆயுள் தீர்க்கமாக, ஆயுள் மத்தியம ஆயுளா அற்ப ஆயுளான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து மாரகஸ்தானம் எப்போ தசா காலத்துலேயும் புத்தி காலத்துலேயும் கவனமாக இருக்கணும், எப்போ பிரச்சனை பண்ணாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாருங்க பதிவுக்குள் போகலாம். அதுக்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எல்லா லக்னம் இருக்குது இல்லைங்களா, எல்லா லக்னத்துக்காரங்களுக்கும் 2ஆம் பாவகமும் 7ஆம் பாவகமும் மாரகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொல்லணும்னா ஆயுள் பாவகம் அப்படின்னு சொல்கிறது 3ஆம் பாவகமும் 8ஆம் பாவகமும் ஆகுங்க. இப்போ ஒரு இது எடுத்துக்கிட்டோன்னா 12 என்பது விரயஸ்தானத்தை குறிக்குங்க. அதே போல் 8க்கு 12ஆம் இடமான 7ஆம் இடத்தையும் எடுத்துக்கணும். அதே போல் 3க்கு 12ஆம் இடமான 2ஆம் இடமும் என்னன்னு சொல்கிறோம், ஆயுளுக்கு விரயத்தை ஏற்படுத்தும், அதனால் சொல்கிறோம். இதனால தான் 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் மாரகஸ்தானம்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? 3 8 என்பதை வச்சு தான் ஆயுள் நம்ம கணக்கிடுறோம் இல்லையா? அப்போ அதுக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானம்னால 2 7ங்கிறது மாரகஸ்தானத்தை குறிக்கும்ன்றது புரிஞ்சிருக்கும். இப்போ எப்படி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஆயுள் தீர்க்கம் யாருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் 2ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் விட 8ஆம் இடமும் 3ஆம் இடமும் இருக்குது இல்லைங்களா, அது வலுவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆயுள் தீர்க்க ஆயுள்னு சொல்லுவாங்க. அதே போல் 2ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் விட 8ஆம் இடமும் 3ஆம் இடமும் சமமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை மத்தியம ஆயுள்னு சொல்லுவாங்க. அற்ப ஆயுள் அப்படின்னு யாரை குறிப்பாங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா, 2ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் விட 8ஆம் இடமும் 3ஆம் இடமும் இருக்குது இல்லைங்களா, அது வலிமை இழந்திருந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் அற்ப ஆயுள் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. எந்த தசா காலத்திலும் புத்தி காலத்துலேயும் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் இல்லைங்களா? 8ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் விட 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் வலுவாக இருந்துச்சுன்னா அப்போ மாரகஸ்தானம் செயல்படுத்து, கண்டை ஏற்படுத்தும் இல்லையா, அந்த டைமில் கவனமாக இருக்க வேண்டுங்க. இதுக்கு விதி விலக்கு ஏன்னு சொன்னோம்னா, 2ஆம் இடத்தையோ அல்லது 2ஆம் இடத்து அதிபதியோ 7ஆம் இடத்தையோ அல்லது 7ஆம் இடத்து அதிபதியோ குரு பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த மாரகாதிபதி திசையிலையோ புத்தியிலோ எந்த பிரச்சனையும் ஏற்படாதுங்க. குரு பார்வை கோடி நன்மை கொடுக்குங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.